அன்பு தாமரை நெஞ்சங்களுக்கு வணக்கம். நம்ம குடும்பம் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொந்தங்களை சேர்த்திருக்கோம். இதற்கு எங்க கூட உறுதுணையா இருந்த அனைவருக்கும் Thamarai TV சார்பாக எங்க மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி எல்லாருமே ரொம்பவே விறுவிறுப்பா இருப்பீங்க. அதன் அடிப்படையில முதற்கட்டமா இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையில இருக்கோம். தீப நகரமான திருவண்ணாமலையில. திருவண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் இங்க ஆறு தொகுதிகள் இருக்குங்க. திருவண்ணாமலை, ஜோலார்பேட், செங்கம், கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், திருப்பத்தூர், இந்த ஆறு தொகுதிகள் தான். இன்னைக்கு நம்ம இருக்கிறது திருவண்ணாமலை தொகுதி. இங்க திமுக வேட்பாளரான தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் திரு சி என் அண்ணாதுரை அவர்கள் தான் வேட்பாளராக நிற்கிறார். அதிமுக சார்பாக திரு கலியபெருமாள், பாஜக சார்பாக திரு அஸ்வத்தாமன் அவர்கள், நாம் தமிழர் கட்சி சார்பாக சுரேஷ் பாபு. இது மட்டும் இல்லாம சுயேட்சை வேட்பாளர்களாக இன்னும் சில பேர் நிக்கிறாங்க. இந்த தொகுதியில இருக்க மக்கள் கிட்ட தங்களுடைய இந்த ஐந்து வருடங்களை இப்போ இருக்க திமுகவுடைய எம்பி சி என் அண்ணாதுரை அவர்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்காக பண்ணியிருக்காங்க, அவருடைய செயல்பாடு எப்படி இருந்தது அப்படின்றத மக்கள் கிட்ட நம்ம கேட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம வரப்போற இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மக்கள் யாரை தங்களோட பிரதமரா தேர்ந்தெடுக்க போறாங்க, எதற்காக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத பத்தியும் தங்களோட கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். திருவண்ணாமலையோட எம்பி வந்து உங்களுக்கு என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க?
இது வரைக்கும் அவங்கள நான் பார்த்தது கூட இல்லை. ஆக்சுவலாக அவங்க இது வரைக்கும் நான் பா பார்த்ததே இல்லை. அதே சமயம் எங்களுக்கு எந்த ஒரு நலத்திட்டமுமே இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அவர் வந்ததால் எந்த ஒரு நல்லதுமே எங்களுக்கு நடந்ததே இல்லை. ஆக்சுவலாக வேறு யாராவது வந்தால் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
அதே மாதிரி
அதேமாரி இந்த DMK ன்ற இதுவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. வேறு ஏதாவது இதுல இருந்து வரலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. வேற ஒன்றும் இல்லை. பிரதமராக மோடியே வந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது.
எதனால
மோடி வந்து என்ன சொல்கிறது, பெண்களுக்காகட்டும், அதே சமயம் வந்து வெளிநாட்டில் வந்து நம்ம நாட்டுக்கான ஒரு அங்கீகாரத்தை வந்து நல்லாவே இது பண்ணுறாரு.
இது வரைக்கும் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலை. இருந்தாலும் வந்து இது வந்து DMK கோட்டைன்றதுனால வந்து அவர் தான் தொடர்ச்சியாக வருவார். அது பின்புலம் வந்து ஏவா வயலுன்றதுனால அவரோட சப்போர்ட்டிவாக நிற்கிறாரு. அதனால் மீண்டும் அவர் தான் வருவாருன்னு நினைக்கிறோம்.
அது இந்த ஊர்ல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் யாரு வரணும், எந்த தலைவர் வரணும் நீங்க ஆசைப்படுறீங்க?
எங்களுக்கு இதுனா ஏன்னா யாராச்சும் புதுசாக வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரத்தை கொடுத்த தே தேர்தல் வாக்குறுதியில் எங்களுக்காக ஆட்டோ டிரைவருங்களுக்கு எதுவுமே செய்யலை. ஏன்னா ஆட்டோக்காரங்களுக்கு தள்ளுபடினாங்க, லோன் தள்ளுபடி, புது ஆட்டோ வாங்கி தரேன்னாங்க. இப்போ ஃப்ரீ பஸ் விட்டுறதுனால எங்களுக்கு ஆட்டோ ஃபீல்டு வந்து ரொம்ப இதாக இருக்குது. அதனால் எங்கள் எதுவுமே பண்ண முடியல. நாங்கள் மாற்று இது எதிர்பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் அது வந்து திமுக கோட்டைன்றதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. நான் வந்து திரும்பவும் நரேந்திர மோடி அவர்கள் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் வந்து தேசிய அளவில் மக்களுக்கு நல்ல திட்டங்களெல்லாம் கொண்டுட்டு வர்றாரு. அதை மாநில அரசுங்களை வந்து பாதி தடுத்து அவங்களோட ஸ்டிக்கர் ஒட்டிகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை.
உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்காக தான் இருக்கும்.
உங்களுடைய தொகுதி எம்பி உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க?
அவர் நான் பார்க்கவே கிடையாது இது வரலாம். எம்பி எலெக்ஷன் அப்போ பார்த்ததோட சரி, அதுக்கப்புறம் பார்த்த மாதிரி ஞாபகம் இல்லை, அவ்வளோதான்.
உங்களுக்கு என்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க?
பார்க்கவே இல்லைன்ற அப்புறம் என்னத்தை வச்சு சொல்லிருப்பேன் சொல்ல.
அதே மாதிரி மத்தியில வந்து யாரு பிரதமரா வரணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
இப்போ இருக்கிற ஆட்சியே ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கிற மாதிரி இருக்குது.
இல்லைங்க, இது வரைக்கும் எம்பி எதுவுமே செய்யலைங்க. ஆஹா.
உங்க எம்பி யார் தெரியுமா?
தெரியுமா? அண்ணாதுரை.
நீங்க அவங்க கிட்ட கோரிக்கை இந்த மாதிரி ஏதாவது வச்சிருக்கீங்க?
ஆஹா, எதுவும் நான் வைக்கல. நாங்கள் அதெல்லாம் நாங்கள் கோரிக்கை வைக்கல. இது வரைக்கும் நாங்கள் கோரிக்கைன்றதே வைக்கல. இல்லைங்க, யார் நல்லது செய்கிறாங்க அவங்க தான். அடுத்து யார் வந்தாலும் சரி நல்லது தான் செய்யணும். பொதுமக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான் எங்கள் விருப்பம்.
மத்தியில யாரு பிரதமர் ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
இல்லை, மோடி தான் வருவார்.
எனக்கு அரசியல் பற்றி எதுவும் தெரியாது சாமி. ஏன்னா வந்து விவசாயிகளுக்கு வந்து மோடி வந்து நல்லா செஞ்சுக்கிறாரு, மக்களுக்கு நல்லா செஞ்சுக்கிறாரு. மோடி வந்து நல்லா செஞ்சுக்கிறாரு. ஏன்னா அவர் ஒரு பணம் வந்து விவசாயிகளுக்கு வந்து மாதம் மாதம் ரெண்டாயிரம் போடுறாரு. அதான் பாரு. இப்போ நூறு நாள் வேலை வேலை கூட விவசாயிகளுக்கு ஏழை மக்களுக்கு வந்து நம்ம முந்நூற்றி ரூபாய் ஆக்கிறாரு. இப்போ சிலிண்டர் இறக்கிக்கிறாரு. என்ன ஒன்றா அந்த தங்க விலை தான் அதிகமாக ஏறுது. அது வந்து நம்ம நாட்டில் இல்லை, வெளிநாட்டில் இருக்காது. அது மக்களுக்கு வந்து மீண்டும் வந்து மோடி வந்தால் நல்லா இருக்கும். அதே வந்து உலகத்தில் வந்து அந்த நாற்பத்தி ஒம்பதுலேருந்து நாற்பத்தி ஒம்பதில் அந்த பாபர் மசூதி ஆரம்பித்தது வந்து நாற்பத்தி ஒம்பதுலேருந்து இப்போ வந்து அவர் வந்த பிறகு தான் அவர் தலைமை வந்து ஜெயிச்சு எல்லாம் சமாதானம் பண்ணி அந்த மசூதிக்கு பதில் கொடுத்து அந்த ராமர் கோயில் கட்டி நல்லா சிறப்பாக கொண்டாந்த அதே மிக கோடி புண்ணியம். அவர் வந்து இன்னும் வந்து அவர் வந்து நூற்றி இருபது வயசுக்குள்ளே வாழணும். அது என்னுடைய கோயில்கள். நான் வந்து பகவானுடைய தொண்டு இப்போ நான் கோயிலுக்கு தான் நான் தொண்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். மலை மேலே பகவான் சேலை செஞ்சு வச்சுட்டு பார்த்துட்டு பண்ணின்னு வரேன். அவர் இன்னும் நூற்றி இருபது வயசு அவர் நல்லா இருப்பார். நோய் நொடி இல்லாத நாட்டு மக்களுக்கு இன்னும் சிறப்பாக செய்வார்.
இங்கே சிஎன் அண்ணாதுரை. ஆ ஓரளவு ரோடு ஃபெசிலிட்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து மற்ற எம்பியை விட ஓரளவு ஆக்டிவாக தான் பண்ணுறாரு.
மத்தியில வந்து அடுத்து யாரு பிரதமரா வரணும்னு ஆசைப்படுறீங்க?
மோடி தான்.
எதனால?
எல்லாமே நல்லா பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த கரப்ஷனை கொஞ்சம் ஒழிக்கிறாரு. வெளிப்படையான நிர்வாகத்தன்மை இருக்குது. அதனால் அவர் தான் மேலே மேலே வரணும்னு நினைக்கிறேன்.
என்னோட தொகுதி எம்பி வந்து போன எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் இன்னும் பார்க்கவே இல்லை. நன்றி அறிவிப்பு கூட்டத்துக்கு கூட அவர் வரவே இல்லை. இதுவும் வந்து சொன்னதாக பெருசாக ஞாபகம் இல்லை. ஒன்று ரெண்டு பேப்பர் ஆடில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது அவரோட அவர் ஆக்டிவாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் என்னோட என்னோட சஜஷன்.
மத்தியில யாரு ஆட்சிக்கு
மத்தியில் பொறுத்த வரைக்கும் பிஜேபி தான் வரும் மேடம். பிஜேபி பத்து வருஷம் அவங்களோட இது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கிரைசிஸும் இல்லை, எந்த ஒரு ஊழல் புகாரும் பெருசாக இது எதுவுமே இல்லை. ஒரு க்ளீன் சிட் இருக்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஸோ பிஜேபி தான் டெஃபினட்டாக வரும்னு என்னோட கருத்து.
அதை தான் ஏதோ நம்ம சினிமா படத்தில் சொன்ன மாதிரி வந்தார், வருவார், இனிமேலும் வருவார் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே அவசரம். பெருசாக அங்கே ஒன்றும் தெரியல. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், திருவண்ணாமலை எப்பயுமே இந்த கோயிலை மையமாக வச்சு தான் இருக்கே அவசரம். பெரிய டெவலப்மெண்ட்டு, பாக்கி கம்பெனிஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வருஷம் வருஷம் இப்படி தான் இருக்குது. மக்களும் வந்து நம்ம அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வட்டம் ஏமாறுறதான நம்மளுடைய வேலை. அந்த வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவங்க வேலையை அவங்க கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நான் ஒரு ஒரு ஓட்டு போடக்கூடிய ஒரு மனிதராக இருந்து சொல்ல வேண்டியது இருக்கே அவசரம், வேற எதுவும் சொல்றதுக்கு இல்லைங்கம்மா.
மத்தியில வந்து யார் பிரதமரா வரணும்?
மோடி தான்,
எதனால?
வேற யாருமே இல்லையே. இந்த பத்து வருஷத்தினுடைய அவங்களுடைய ஆட்சி வந்து நிறைய திட்டங்கள் வந்திருக்கு. உலக நாடுகள் வந்து இன்னைக்கு மோடியை பாராட்டுற அளவுக்கு இருக்கு. மோடி இருக்கிறதுனால நம்ம நாடு சக்தா சக்தியா இருக்கு. அதனால அவர் தான் வருவார், வேற யாரும் இல்லை வர்றதுக்கும். நீங்க அவங்க இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்லயும் வந்து அஞ்சு பீரியடு, நாலு பீரியடு, மூணு பீரியடு இப்படி ஜெயிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த ஒரு இதுவுமே ஏடிஎம்கே மட்டும் தொடர்ந்து ரெண்டு வருஷம் ஜெயிச்சிருக்கும் அவசரம், பாக்கி எந்த கட்சியுமே தொடர்ந்து ஜெயிச்சது கிடையாது. அப்ப நம்மளுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். இன்னைக்கு நீங்க வந்தீங்கன்னா இந்த தெருவில் வந்தீங்கன்னா அந்த சாக்கடை நாற்பது ஐம்பது வருஷமா அதே அப்படியே தான் இருக்கும். அதே கிராமம் அதே தான் இருக்கும் அவசரம், வேற டெவலப் ஆன மாதிரி எதுவுமே தெரியாது நமக்கு. அப்படிங்கும்போது மக்கள் எதை பத்தி நினைப்பாங்க? நல்லது நடக்கணும். இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து கொஞ்சம் புத்திசாலியா இருக்காங்க. இனி வரக்கூடிய வேட்பாளர்களை நாமனாச்சும் நிக்க வச்சு கேள்வி கேட்போன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால வரக்கூடிய காலகட்டங்கள் நல்லா இருக்கும் அப்படின்னு இந்த அருணாச்சலம் பிரார்த்திச்சுக்கலாம்.
அதே மாதிரி இப்போ இங்க எம்பி நிப்பாட்டி இருக்காங்கல்ல மூணு பெரிய கட்சிகள், அவங்க எம்பி யாரெல்லாம் வேட்பாளர்னு தெரியுமா?
தெரியுமே, இதான் திமுகவில் வந்து சி என் அண்ணாதுரை, அதிமுகவில் கணேசன் கணேசன் நினைக்கிறேன், இதுல வந்து அஸ்வத்தாமன்.
திமுக யார்? அதிமுக, பாஜக.
இது வரைக்கும் நான் பார்த்ததே வந்து திமுக தான் வெயிட்டு. அவர் சிஎன் அண்ணாதுரை அண்ணன் தான் எது இருந்தாலும் நல்லா செய்வார். காலகாலமாக அவர் தான் வந்துன்னுக்கிறாரு. இந்த ஓட்டு அவருக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஓட்டு எனக்கு அவருக்கு தான்.
உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்காரு?
நான் இது இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பண்ணுறது தான், எதுவுமே பண்ணாதது இல்லை. எல்லாமே போய் மக்களுக்காகனா எல்லாமே பண்ணுறாங்க.
பிரதமரா யார் வரணும்னு ஆசைப்படுறீங்க?
எனக்கு இவர் ராகுல் காந்தி தான் வரணும், மோடி வேணாம். பிஜேபியே இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரெட்டலி கூட்டணி போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே ரெட்டலி மேலே இது பண்ணுறாங்க. அதனால் ராகுல் காந்தி வந்தால் நல்லாயிருக்கும்.